நடிகை கனகாவுடைய ரீசன்ட் போட்டோ இப்போ வைரல் ஆயிட்டு வருது. இதுல கனகா ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறியிருக்காங்க. அண்ட் kutty padmini கனகா பத்தி இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கனகா ரொம்ப நல்லா இருக்காங்க, அவங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் இடையே சமாதானம் ஆயிடுச்சு, கேட்க சந்தோஷமா இருந்தது. எதேச்சியா கனகா வீட்டுக்கு வெளியே போகும்போது அவங்க வீட்டுல லைட் எரியறத பார்த்தேன். கனகா யாரையும் சந்திக்க மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இருந்தாலும் அவங்க வெளியில வந்தா பார்த்துட்டு போலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ கனகாவும் வெளி வந்தாங்க. பார்த்து பேசினேன். என்னை பார்த்ததுல அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தேவிகா மேம் பத்தி பேசினோம். நானும் உங்க அம்மா மாதிரி தான்னு கனகா கிட்ட சொன்னேன். அதுக்கு அவங்க, நீங்க எப்படி எனக்கு அம்மாவாக முடியும்? அம்மாவோட படத்துல நீங்க அவங்க பொண்ணாதான் நடிச்சிருந்தீங்க, அதனால நீங்க எனக்கு அக்கான்னு சொன்னாங்க. கனகாவுடைய வீடு அவங்க அம்மா வாழ்ந்த வீடுங்கிறதுனால இப்ப பாக்குறதுக்கு பாழடைந்த கோயில் மாதிரி ஆயிடுச்சு. இப்படி ஒரு வீட்டுல ஏன் இருக்க, அழகான பிளாட்ல இருந்தா பாதுகாப்பும் இருக்கும்லன்னு சொன்னேன். அவங்களும் கேட்டுக்கிட்டாங்க. கனகாவோட இடத்த சாலை விரிவாக்கத்தின் போது அரசாங்கம் எடுத்ததுனால அதுக்கான காம்பன்சேஷன் தொகைய வரவேண்டி இருக்குதுன்னு சொன்னாங்க. உடனே நான் அவங்க கிட்ட இது விஷயமா சம்மந்தப்பட்டவங்க கிட்ட பேசி அந்த தொகையை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன். உனக்கு கல்யாணம் ஆகல, குழந்தையும் இல்ல, இந்த சொத்து யாருக்கோ தானே போக போது, இப்படி இருக்க வேணாம், புது வீடு வாங்க, வாழ்க்கைய அனுபவி, வெளிநாட்டுக்கு டூர் போயிட்டு வான்னு பல விஷயங்களை சொன்னேன். அவங்களுக்கும் வெளிநாடு போக பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன, வெளிநாடு போய் சுத்தி பாரு, வாழ்க்கையை கொண்டாடுன்னு சொன்னேன். சந்தோஷமா கேட்டுக்கிட்டாங்க. அவங்கள ரொம்ப நாளுக்கு அப்புறமா பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கனகாவை முன்னாடியே வந்து பாத்திருக்கலாமேன்னு மன உறுத்தல் ஆயிடுச்சு. இவ்வளவு நாள் ஏன் பார்க்காம விட்டுட்டோம்னு தோணுச்சு. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் அமையணும்னு kutty padmini சொல்லியிருக்காங்க. மேலும் kutty padmini சொன்னது போல கனகா வெளி உலகத்துக்கு வந்து சந்தோஷமா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். கனகா பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.